ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, என்ன குழந்தையே சந்தோஷமாக இருப்பது போன்று தெரிகிறது. மனதிற்குள் ஆயிரம் சோகங்களை மறைத்து வைத்து கொண்டு வெளியில் சந்தோஷமாக இருப்பது போல நாடகம் ஆடுகிறாயா? நீ மனதுக்குள் அழுது கொண்டு இருப்பது எனக்கு தெரியாது என்று நினைக்கிறாயா? உன் கூட இருப்பவர்களும் உன் உறவினர், உன் பெற்றோர், நண்பர் என்ற அனைவருக்கும் தெரியாமல் போய்விடலாம் குழந்தையே. ஆனால் ஒரு நாளும் உன் கஷ்டம் எனக்கு தெரியாமல் போய்விடாது. தண்ணீரிலே இருப்பதால் மீன் அழுவது யாருக்கும் தெரியாமல் போய்விடுகிறது. அதே போலத்தான் உன் மனதில் இருக்கும் சோகங்களை மறைக்க நீ சிரித்து கொண்டு இருக்கிறாய். என் குழந்தையே, கலங்காதே. இன்னும் சிறிது காலம்தான் உன் துன்பங்களும் உன் வேதனைகளும் முடிந்து நீ சந்தோஷமான வாழ்க்கையை வாழப் போகிறாய். நீ எதிர்பார்த்தபடி உனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது. உன் வேண்டுதல்கள் நிறைவேறப் போகிறது. என் செல்ல குழந்தையே, நான் இருக்கிறேன். நீ ஒருபோதும் கண் கலங்காதே. யார் உன்னை கைவிட்டாலும் உன் அப்பா நான் என் கரங்களில் உன்னை தாங்குவேன். நான் இருக்கிறேன். நீ ஒன்றுக்கும் கவலைப்படாதே. உன்னை ஏளனமாய் பேசியவர்கள் மத்தியில் உன்னை உயர்த்துவேன். உன்னை அவமானப்படுத்தியவர் முன் உன்னை தலை நிமிரச் செய்வேன். மற்றவர்கள் உன்னை பார்த்து பேசுவதை நினைத்து வருத்தப்படாதே கண்மணியே. உன் வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படுபவர்களும் நீ நல்ல நிலைக்கு வரக்கூடாது என்று நினைப்பவர்களும் தான் அப்படி செய்வார்கள். அதையெல்லாம் நீ காதில் வாங்காமல் உன் பாதையை நோக்கி பயணம் செய். ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் நீ சாதிக்க பிறந்தவர்கள் என்று நினைவில் வைத்துக்கொள். குழந்தையே, நீ எடுத்து வைக்கும் இடமெல்லாம் உனக்கு நிழலாய் நான் இருப்பேன். உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் நடக்கும் அனைத்து விஷயங்களும் உன்னை படைக்கும் போதே உனக்காக எழுதப்பட்டவை.
ஆண்களுக்கு கிடைக்காதது பெண்களுக்கு மட்டும் கிடைத்தது தாய் என்னும் குழந்தை பாக்கியம். உன்னை பெண்ணாக படைத்த எனக்கு வயிற்றில் ஒரு கருவை உருவாக்கத் தெரியாதா? நிச்சயம் உருவாக்குவேன். கூடிய விரைவில் கருவுற்று நீ தாய்மையை அடையத்தான் போகிறாய். இது உன் அப்பாவின் வாக்கு, என்றும் பொய்யாகாது. நீ வந்து என்னிடம் சொல்வாய், அப்பா எனக்கு குழந்தை பிறந்துள்ளது என்று. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. உனக்கு நிச்சயம் நல்லது நடக்கப் போகிறது. கவலைப்படாதே. என் மீது நம்பிக்கையை கைவிடாதே. நானும் உன்னை கைவிட மாட்டேன். நிம்மதியாக இரு. நீ என்னை பார்க்க வேண்டும், என்னிடம் பேச வேண்டும் என்று ஆசைப்பட்டாயல்லவா? அதனால்தான் இன்று உன் கண் முன்னே தோன்றியிருக்கிறேன். இப்பொழுதாவது புரிந்து கொள் குழந்தையே. நீ உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் நீ என்னை அழைக்க வேண்டும் என்று அவசியமில்லை. என்னை உன் மனதில் நினைத்தாலே போதும். கண்டிப்பாக நான் ஓடி வந்து உன் பிரச்சனைக்கும் கஷ்டத்திற்கும் உரிய தீர்வு அளிப்பேன். உனக்கு ஏதாவது கஷ்டமோ பிரச்சனையோ ஏற்படும் போது எங்கே நம் அப்பா தீர்வு அளிப்பேன் என்றாரே, இவ்வளவு கஷ்டத்தில் இருக்கிறோம், அவரை காணவில்லையே என்று என்னை தேடாதே. நான் உன் அருகில்தான் இருப்பேன். உனக்கான தீர்வை யார் மூலமாவது நான் நிச்சயம் அனுப்பி வைப்பேன். நீ குழப்பத்தில் இருக்கும் பொழுது என் ஆறுதல் வார்த்தைகளை நான் எப்படியாவது உன் செவிகளில் சேர்த்து விடுவேன். நீ ஒருபோதும் பயப்படாதே. நீ படிக்கும் பிள்ளையாக இருந்தால் நான் உன்னுடனே உன் தேர்வறைக்கு வந்து நீ படித்த யாவையும் நினைவில் வைத்து தேர்வு எழுத உதவி செய்வேன். நீ நிச்சயம் தேர்ச்சி அடைவாய். நான் உன்னோடு இருக்கிறேன். உனக்கு நீ ஆசைப்பட்ட மாதிரி நீ கனவு கொண்டு இருக்கும் அந்த வேலையை அமைத்து தரப்போகின்றேன் குழந்தையே. நீ செய்யும் வேலையில் உனக்கு பெரிய அந்தஸ்தை உருவாக்கி கொடுப்பேன். உன் உடல் நலத்திற்கு எந்த குறையும் வராது.
நீ எதற்கும் தயக்கம் இல்லாமல், எந்த வேளையிலும் பின்வாங்காமல், எவ்வளவு தோல்வி வந்தாலும் அதை கடந்து தொடர்ந்து முயற்சி செய்து வெற்றியடைய கற்றுக்கொள். நிச்சயம் வெற்றி உனக்கே. உன் கஷ்ட காலங்கள் எல்லாம் முடிவு செய்ய போகிறது. இவையெல்லாம் நடக்கும். உன் அப்பா நான் நடத்தி காட்டுவேன். உன் வாழ்க்கையை என்னிடம் ஒப்படைத்து விடு. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். நீ சந்தோஷமாக இருப்பாய். உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மங்களகரமாக இருக்க வேண்டியது என் பொறுப்பு. உன் அப்பா உன்னை கைவிட மாட்டேன். உன்னை இறுக பற்றி கொண்டிருக்கின்றேன். சந்தோஷமாக இரு குழந்தையே. என் ஆசியும் என் அருளும் பெற்று உன் குடும்பத்தோடு எப்பொழுதும் நீ மகிழ்ச்சியாகவே இருப்பாய். நல்லதே நினைக்கும் உனக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.